வணக்கம், என்னோட பேரு தாமரை செல்வி. இன்னைக்கு நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கிற படத்தோட கதை சர்வாதிகாரி. வாங்க கதையை தொடரலாம்.
அரண்மனையில ராணி மன்னர்கிட்ட எப்பவும் போல மந்திரியை பத்தி கம்ப்ளைண்ட் பண்ண வராங்க. மகாராஜா, மந்திரியோட போக்கு வர வரன்னு ஆரம்பிக்க உடனே ராணிய பேசாதன்னு அடக்குறார் மன்னர். சாப்பிடுற போது பேசக்கூடாதுன்னு சாத்திரங்கள் சொல்லுதுன்னு சொல்லிட்டு அவர் சாப்பிடுறத கண்டினியூ பண்றார். மன்னரோட போக்க பார்த்து ராணிக்கும் கோபம் தலைக்கேற, இதுவும் அந்த மந்திரியோட போதனையான ராணி கேக்குறாங்க. உன்னோட பெரிய வேதனை, எதுக்கெடுத்தாலும் மந்திரி மந்திரின்னு சலிச்சுக்கிறார் மன்னர். ஆமா, மந்திரி மனித குலத்து வைரி, மணிப்புரியோட மாபெரும் விரோதின்னு ராணி சொல்ல, அதுக்கு மன்னர் பேசாத, உனக்கு ஒண்ணும் தெரியாது, பேசாம இருன்னு அடக்குறார் மன்னர். ஆமா, எனக்கு ஒண்ணும் தெரியாதுன்னு சொல்லிட்டு ராணி பிரதாபனோட அம்மாவை கூப்பிடுறாங்க. அங்க வர சிவகாமி அம்மா மன்னரையும் ராணியையும் வணங்க, இவங்க யாருன்னு தெரியுமான்னு ராணி மன்னர் கிட்ட கேக்குறாங்க. உடனே ரொம்ப புத்திசாலித்தனமா, ஓ ஒரு பெண்ணுன்னு மன்னர் சொல்ல, அதுக்கு ராணி இவங்க பிரதாபனோட தாயார்னு அறிமுகப்படுத்துறாங்க. இவளை சிறையில அடைச்சு வச்சிருக்கிறான் மந்திரின்னு பல்ல கடிச்சுக்கிட்டே சொல்றாங்க ராணி. ஏதாவது குற்றம் செஞ்சு இருப்பான்னு அசட்டையா மன்னர் சொல்ல, அதை கேட்ட சிவகாமி அம்மா பதறி, குற்றமா மகாராஜா, எங்களோட பரம்பரையே அரசாங்கத்துக்கு சேவை செஞ்சுக்கிட்டு வருது, என்னோட மகன் பிரதாபன்னு அவங்க ஆரம்பிக்க, உத்தமன் தான் மன்னர் சொல்றார். அந்த பிரதாபனையும் மந்திரி கொன்னுட்டாருன்னு சொன்னதை கேட்டதும் அதிர்ச்சி அடைகிறார் மன்னர். உண்மையாவா அப்படின்னு மன்னர் கேட்க, சிவகாமி அம்மா, ஆமா மகாராஜா, இப்படி அக்கிரமம் எங்கேயாவது நடக்குமா? மக்களுக்கு உழைச்சா மரணம்தான் பரிசான்னு ரொம்ப கோவமா கேக்குறாங்க சிவகாமி அம்மா. உடனே மன்னர், வருத்தப்படாத, மந்திரியை நான் விசாரிக்கிறேன்னு சொல்ல, கரெக்டா அந்த சமயம் மந்திரி காலயுக்தியோடையும் அவரோட ஆட்களோடையும் உள்ள வர்றார். நீங்க வெளியே போக கூடாதுன்னு மந்திரி ஆரம்பிக்க, அரண்மனை வைத்தியரோட கண்டிப்பான உத்தரவுன்னு காலயுக்தி முடிக்கிறார். மந்திரியோட ஆட்கள் மன்னரையும் மத்தவங்களையும் சுத்தி வளைச்சு நிக்க, தன்னை வீரர்கள் சுத்தி இருக்கிறத பார்த்து உன்னோட போக்குன்னு மன்னர் சொல்ல, விசித்திரந்தா மகாராஜன் மந்திரி ஈஸியா ஒத்துக்கிறார். அதுக்கு காலயுக்தி, இந்த உலகமே இப்படித்தான், நேற்று இருந்தோர் இன்றில்லை, இன்று இருப்போர் நாளை இல்லைன்னு சொல்றதை கேட்டு மன்னருக்கு கோபம் வருது. கோபம் உங்க உடம்புக்கு ஒத்துக்காத மகாராஜன் மந்திரி சொல்ல, உன்னை நம்பினதுக்கு என்னை ஏமாத்திட்டியே அப்படின்னு மன்னர் கேட்கிறார். ஆமா, ஏமாற்றம் இல்லைன்னா ஏற்றம் இல்ல, மகாராஜா ஏமாந்தா மந்திரி மகாராஜான்னு சிரிச்சுக்கிட்டே சொல்றார் மந்திரி. இது ராஜ துரோகம் அப்படின்னு மன்னர் கோபமா சொல்ல, இல்ல இது ராஜ தந்திரம்னு மன்னர் கிட்ட சொல்றார் மந்திரி. உங்க மூணு பேரையும் இங்கேயே சிறை வைக்கிறேன்னு ஆணையிட்டுட்டு மந்திரியும் காலயுக்தியும் ரெண்டு வீரர்களோட அங்கிருந்து போயிடுறாங்க. இது இப்படி போய்கிட்டு இருக்க ஆத்துல இருந்து பிரதாபனை காப்பாத்தின கற்பகம் அவரை ஒரு குடிசையில வச்சு மருந்து போட்டு காப்பாத்திடுறாங்க. நெஞ்சில கட்டு போட்டு படுத்திருக்கிற பிரதாபன் மயக்கத்துல மீனான்னு கூப்பிடுறார். அப்ப கற்பகம் ஒரு கப்புல கஞ்சியை வச்சுக்கிட்டு, காதலுக்கு கண்ணில்லைன்னு சொன்னவனுக்கு கற்கண்டு தான் கொடுக்கணும், காதகிய காதலின்னு நினைச்சதுக்கு கை மேல பலன் கிடைச்சிடுச்சு, காதலோட முடிவு சாதல்னு சொல்லுவாங்க, நல்ல வேளை கற்பகம் இருக்க போய் காயத்தோட முடிஞ்சிடுச்சுன்னு அந்த நிலையிலையும் கிண்டல் பண்றாங்க கற்பகம். நீயுமா அப்படி சொல்றேன்னு பிரதாபன் ஈன குரல்ல கேட்க, ஏன் உண்மையை ஒத்துக்க மாட்டேங்கிறீங்கன்னு கற்பகம் கேட்டுட்டே அவருக்கு கஞ்சியை கொடுக்கறாங்க.
கைப்புண்ணுக்கு கண்ணாடி எதுக்கு? நீங்க புறப்பட்டதும் நாங்க காத்திருந்ததும் அந்த சதிகாரியை தவிர வேற யாருக்கு தெரியும்னு ரொம்ப கோவமா கேக்குறாங்க கற்பகம். வெந்த புண்ணுல வேலை பாய்ச்சாத கற்பகம், வேதனையா இருக்குன்னு வலியோட சொல்றார் பிரதாபன். வேதனை வினாடிக்கு வினாடி அந்த மீனாவை உங்களுக்கு ஞாபகப்படுத்தும்னு கற்பகம் கோவமா சொல்றாங்க. நினைச்சுக்கிட்டே தான் இருக்கேன்னு அவரும் சொல்ல, உங்களுக்கு மட்டும் இல்ல இந்த கதி, உங்களுக்கு உதவ வந்தவங்க எல்லாரும் தூக்கு மரத்துல ஊஞ்சல் ஆடிட்டாங்கன்னு சொல்ல மறக்க மாட்டேன்னு கோவத்தோட சொல்றார் பிரதாபன். இப்படி பிரதாபன் மீனாவை பத்தி தப்பா நினைச்சுக்கிட்டு இருக்க பிரதாபன் இறந்துட்டார்னு நினைச்சு அவரோட லட்சியத்தை காப்பாத்த போராடிக்கிட்டு இருக்காங்க மீனா. ஒரு லெட்டரை அவங்களோட வேலையாள் கிட்ட நீட்டி, இந்த லெட்டரை அன்னைக்கு ராணுவ முகாம்ல மீட் பண்ணுன பலதேவ் கிட்ட ரகசியமா கொடுத்துடு, ஜாக்கிரதன்னு சொல்லி மீனா கொடுக்க கரெக்டா அங்க மந்திரி முறைச்சுக்கிட்டே வர்றார். அந்த லெட்டரை அந்த வேலையாள் கிட்ட இருந்து பிடுங்கி பிரிச்சு பாக்குறார் மந்திரி. யார் இந்த பலதேவ், என்ன திட்டம்னு மந்திரி கேட்க உடனே சிரிச்சுட்டு, உங்களோட அன்பு இருக்கிறனா என்ன திட்டம் தீட்ட போறேன், இந்த ராணுவ வீரர்கள் எல்லாம் குருட்டுத்தனமா உக்ரசேனரை நம்புறாங்களாம், அவங்க மனச மாத்தி இந்த மந்திரிய மகாராஜாவாக்க வேணாமான்னு கேக்குறாங்க மீனா. பலதேவ் யாருன்னு மந்திரி கேட்க ராணுவ அதிகாரின்னு தயங்காம பதில் சொல்றாங்க மீனா. நிஜமாவே நீன்னு சந்தேகத்தோட மந்திரி இழுக்க, இல்ல என்ன நீங்க நம்ப வேணாம், என் மேல உங்களுக்கு எப்பவும் சந்தேகம்தான், எனக்கு இந்த வேலையே வேணான்னு ஒரு மாதிரியா சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்புறாங்க மீனா. ஆனா உடனே மந்திரி அவங்கள தடுத்து நிறுத்தி இல்ல இல்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடிதத்தை அந்த வேலையாள் கிட்ட கொடுத்து இந்த கடிதத்தை உடனடியா கொண்டு போய் கொடுன்னு அனுப்பிடுறார் மந்திரி. மீனா, நீயும் நானும் ஒரே வேலையை தான் செய்யறோம்னு சொல்லிட்டு இப்ப நான் எதுக்காக இங்க வந்தேன் தெரியுமான்னு மந்திரி கேட்க என் மேல சந்தேகப்படன்னு மீனா கொஞ்சம் சோகமா சொல்றாங்க. இல்லவே இல்ல, என்னோட கனவு நனவாக என்னோட கடைசி திட்டம் உபதளபதி நந்திவர்மன் மட்டும்தான் பாக்கின்னு சொல்ல உடனே அவனையும் தீர்த்து கட்ட போறீங்களான்னு மீனா அவசரமா கேக்குறாங்க. இல்ல, அவனை மயக்கி அவனோட மனசை மாத்தணும்னு மந்திரி சொல்ல அதுக்கு என்ன பரிசு தருவீங்கன்னு மீனா கொஞ்சி கேட்க இனி மணிப்புரியோட ராணி நீதான்னு திடமா சொல்றார் மந்திரி. அதை கேட்டு சந்தோஷமா சிரிக்கிறாங்க மீனா. பிரதாபன் உயிரோட இருக்கிற விஷயத்த கற்பகம் வைராக்கியத்துக்கும் அவங்க ஆட்களுக்கும் தெரியப்படுத்துறாங்க. அவருக்கு ஹெல்ப் பண்றதுக்காக அவங்க ஆட்களும் வைராக்கியமும் பிரதாபனை பார்க்க போறாங்க. பிரதாபன் கற்பகம் கிட்ட, உனக்கு தான் ரொம்ப கஷ்டம், சாக கிடந்தவனை தூங்காம உழைச்சு காப்பாத்திட்ட, நீ செஞ்ச உதவிக்குன்னு அவர் சொல்ல, நன்றியை நான் எதிர்பார்க்கல, உங்களோட அன்பத்தான் எதிர்பார்க்கிறேன், உங்களோட என்னைக்கும் நான் இருக்கணும்னு வெக்கப்பட்டுக்கிட்டே கற்பகம் சொல்ல, தளபதி விடுதலை அடைஞ்சதும் அரைச்சனம் கூட உன்னை நான் பிரிய மாட்டேன், உன்னையும் அம்மாவையும் அவங்க கையை பிடிக்கிறார் பிரதாபன். அதை கேட்ட கற்பகத்துக்கு ஒரே மகிழ்ச்சி. அப்ப அங்க வைராக்கியம் வர, உன்னைத்தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன்னு பிரதாப் சொல்ல, நீ செத்து போயிட்டேன்னு கேள்விப்பட்டதும் நானும் செத்து போயிடலான்னு முடிவுக்கு வந்துட்டேன், அப்புறம் பாரு நீ சாக மாட்டேன்னு எனக்கு ஒரு நம்பிக்கை வந்துருச்சு, அதனாலதான் நான் உயிரோட இருக்கேன்னு வைராக்கியம் சொல்ல அதை கேட்டு சிரிக்கிறார் பிரதாபன்.
சரி மத்தவங்க அப்படின்னு கற்பகம் கேட்க வெளியே இருக்காங்கன்னு வைராகியம் சொல்றார். ஆமா, அன்னைக்கு மீனாவை பத்தி நாங்க சொன்னப்ப துள்ளினியே அப்படின்னு வைராகியம் சொல்ல, அதனால வந்த வென அப்படின்னு நொந்துக்கிறார் பிரதாபன். சரி புறப்படலாமேன்னு பிரதாபன் சொல்ல, ஓ இந்த தடவை துப்பாக்கி இருக்கு, ஒரு பையன் நம்மளை அசைக்க முடியாதுன்னு தான் கொண்டு வந்த துப்பாக்கியை தட்டி காட்டுறார் வைராகியம். வீரர்களோட துணையோட நந்திவர்மரை பார்க்க பிரதாபன் ராணுவ முகாமுக்கு கிளம்புறார். அதே சமயம் ராணுவ முகாம்ல மீனாவோட ஸ்பெஷல் நடன நிகழ்ச்சி நந்திவர்மருக்காக நடக்குது. மந்திரியோட திட்டம் பலிக்குமா? நந்திவர்மர் மந்திரி பக்கம் சாஞ்சிடுவாரா? தெரிஞ்சுக்க அடுத்த பகுதியை தவறாம பாருங்க.
இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்காக நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணுங்க. என்னங்க கதை சுவாரஸ்யமா போயிட்டு இருக்கா? இந்த கதையை பத்தியான உங்க கருத்துக்களை தவறாம என்னோட ஷேர் பண்ணுங்க. உங்க கருத்துக்களை தெரிஞ்சுக்க நான் ஆவலா காத்திருக்கேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.